சாண்டல்வுட்ஸ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடந்த காணொலியில் வந்து உலக அரசியல் சம்பந்தமாக ஒரு ஓப்பனிங்கை பார்த்தோம். உலக அரசியல் அது ஒரு நீண்ட வரலாறாக தான் நம்ம வந்து அதை பார்க்கணும். ஏன்னா அரசியல்னு எடுத்துக்கிட்டா வந்துட்டு மனித குலம் என்று தன் குழுக்களை ஒருங்கிணைத்து ஆள பழகியதோ அதிலிருந்து அரசியல் பிறக்குது. ஒரு அதாவது 4000 5000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பூமி பந்தில் இந்த இனக்குழுக்கள் எவ்வாறு ஆட்சி செய்தன, அதாவது பல கண்டங்கள் நிறைந்த இந்த பூமியில் பல பகுதிகளில் பல மன்னர் ஆட்சிகள் அன்றைய காலகட்டத்தில் நடந்தது. சொல்லப்போனால் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு மிக பழமையான பேரரசுகள் இருந்தன. எகிப்திய பேரரசு, கிரேக்க பேரரசு, ருமானிய பேரரசு, நம்ம ஆசிய பகுதிகளில் எடுத்துக்கிட்டால் மங்கோலிய பேரரசு, குப்த பேரரசு, சோழ பேரரசு, பாண்டிய பேரரசு, சேர பேரரசு, இப்படி பல பேரரசுகள் நிறைந்த ஆட்சி முறைகள் தான், அரசு ஆட்சி முறைகள் தான் போய்கிட்டு இருந்தது. இந்த வகையில் நம்ம இன்றைய ஒரு முக்கிய செய்தியை, இன்றைய உலக அரசியல்ல இன்றைய முக்கிய செய்தியாக இஸ்ரேலுடைய பிரச்சனையை நம்ம வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். இஸ்ரேல்ல இன்றைக்கு என்ன நடந்தது? காசாவில் வந்து மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் வந்து தொடுத்து கொண்டே இருக்குது. அதற்கு வந்துட்டு அவங்க வந்து ஒரு நியாயம் கற்பிக்கிறாங்க. அந்த நியாயத்தை எப்படி கற்பிக்கிறாங்க, அதிலிருந்து எப்படி இன்றைய உலக அரசியல் வந்து பிறக்குது, இதுக்கு வந்து நம்ம வந்துட்டு மிக ஆழமா நுட்பமா வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு வந்துட்டு அமெரிக்கா போயிருக்காரு. யாரு? இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு அமெரிக்காவில் போயிட்டு அமெரிக்காவுடைய காங்கிரஸ் கூட்டமைப்பு, காங்கிரஸ் அதாவது அமெரிக்காவுடைய காங்கிரஸ்ல வந்து அவங்களுடைய கூட்டமைப்புல பேசுறாரு. இதுல வந்து அமெரிக்காவுடைய எதிர்கட்சியான இன்றைக்கு வந்துட்டு பைடன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவங்களுடைய கட்சியான அந்த கட்சியின் மெம்பர்கள் எல்லாம் வந்து அந்த காங்கிரஸ்ல வந்து அமர்ந்து அவரை வந்து பாராட்டுறாங்க, அவருடைய பேச்சுக்களை பாராட்டுறாங்க. அதுல வந்து அவர் குறிப்பிடுறாரு, சில விடயங்களை குறிப்பிடுறாரு. அதாவது இன்றைய அதிபரான ஜோ பைடன் அவர்கள் வந்து ஒரு யூதர் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதற்கு வந்துட்டு அந்த காங்கிரஸ்ல மிகப்பெரிய அளவுல வந்துட்டு கரவொலி எழுப்புறாங்க.
மிகப்பெரிய எந்திரிச்சு நின்று கரவொலி எழுப்புறாங்க. அப்போ இங்க வந்து நம்ம வந்து எதை நம்ம வந்து உன்னிப்பா கவனிக்கணும் அப்படின்றத இன்றைய அரசியல்ல இன்றைக்கு நடந்த தகவலை உங்ககிட்ட நான் அதை சொல்றேன். ஏன் நம்ம வந்துட்டு 3000 வருடங்களுக்கு முன்பிருந்து நாம இந்த அரசியலை வந்துட்டு வரலாறை வந்துட்டு அப்படியே புரட்டி பார்த்துட்டு வரலாம். ஸோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சொன்னேன் என்னன்னா, பல பேரரசுகள் வந்து இந்த பூமியில வந்து ஆட்சி செய்து கொண்டு வந்தது. ஆனால் சில இடங்களில் சில இனக்குழுக்கள் அடிமையாக்கப்பட்டு அந்த அடிமைகளை வந்து ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசுகள் வந்து அடிமைகளாக வந்து பல இனக்குழுக்களை வந்து கொண்டு போவாங்க. அந்த வகையில வந்து அன்றைய காலகட்டத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்ரேல் பகுதியில் வாழ்ந்த ஒரு இனக்கூட்டமான யூதர்கள் அன்றைய அவங்க வந்து மிக வலிமையான மக்கள் என்று சொல்ல முடியாது. அவர்கள் வந்து அறிவால் சிறந்தவர்கள் என்று அவர்களாகவே வந்து எடுத்துக்கொண்டு அவங்க வந்து அந்த பகுதியில வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள வந்து பல மன்னர்கள் வந்து அடிமையாக்குறாங்க. அப்போ யார் யார் அடிமையாக்குறாங்க அப்படின்னும் பொழுது, எகிப்திய பேரரசு முதல் அடிமையாக்குது. எகிப்திய பேரரசு ஒரு 3000 வருடங்களுக்கு முன்பு யூதர்களை வந்து அடிமையாக்கி அந்த யூதர்களை கொண்டு எகிப்துல கொண்டு போய் அடிமைகளா வைத்து பல கட்டட பணிகள், அந்த பணிகள், அடிமைகள்னா உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லை, எப்படியெல்லாம் வந்து அவங்கள வந்து ஒரு அரசு வந்து எப்படியெல்லாம் கையாளும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து பல இன படுகொலைகளை சந்திக்கிறாங்க. மீண்டும் வந்து அங்கிருந்து வந்து இஸ்ரேலுக்கு வந்துட்டு மீண்டும் வராங்க. அது வந்து மோசஸ் அப்படின்ற ஒரு இறை தூதர் அவர் வந்து அவங்கள மீட்டு கூட்டிட்டு வர்றதா அங்க ஒரு புரட்சி ஏற்படுது. அந்த அந்த அடிமைகளுக்கு ஆதரவாக அந்த மோசஸ் அப்படின்றவர் நிற்கிறாரு. அவர் அங்கிருந்து வந்து மீண்டும் வந்து இஸ்ரேல் பகுதிக்கு அந்த மக்களை வந்து விடுவிச்சு கூட்டிட்டு வராரு. விடுவிச்சு கூட்டிட்டு வந்து அது மீண்டும் வந்து அங்க வந்து அவங்க அந்த இஸ்ரேல் நாட்டுல மீண்டும் வந்து அவங்க வந்து வாழ தொடங்கும் பொழுது மீண்டும் மீண்டும் பல போர்கள் வந்து அவங்க மீது ஏற்படுது. யார் யார் எந்தெந்த காலகட்டங்களில் அவர்கள் மீது தாக்குதலை தொடுத்து அந்த இனக்குழுவை வந்து பல இன கொலைகளுக்கு உள்ளாக்குறாங்க அப்படின்றது நம்ம வரலாறு நெடுக பார்க்கணும். இப்ப நான் சிறிய அந்த இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த வரலாறு வந்து ஒரு தொடக்கமாக எடுத்துக்கலாம். இன்னைக்கு தொடக்கமாக இன்றைய உலக அரசியலுக்கு வித்திட்ட காரணங்கள் எங்கிருந்து நமக்கு வந்து வருது அப்படின்ற தொடக்கத்தை நாம இன்னைக்கு பார்த்திருக்கோம். அடுத்ததா நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, இவர்களுடைய வரலாறு. இந்த யூதர்கள் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவங்களுடைய வழிபாட்டுக்காக உருவாக்கப்பட்ட கோயில், அந்த கோயிலிருந்து அந்த வரலாறு தொடங்குது. இன்றைய உலக அரசியலுக்கு தொடக்க புள்ளி எங்கிருந்து தொடங்குது அப்படின்னு சொன்னா, யூதர்கள் தங்களுக்காக உருவாக்கிய கோவில் அழிக்கப்படுது. இருமுறை அழிக்கப்படுது. முதல் முறையாக எப்படி அழிக்கப்பட்டது, இரண்டாம் முறையாக எப்படி அழிக்கப்பட்டது, அதுக்கு அடுத்ததாக இன்னொரு மிகப்பெரிய ஒரு படுகொலை நிகழப்படுது. இது எல்லாம் தான் யூதர்களை வந்து இந்த உலகம் முழுக்க பரவி வாழ்றதுக்கு ஒரு ஒரு காரணிகளா அமையுது. ஸோ இதுதான் வந்து வரலாற்றுடைய தொடக்கம். இந்த தொடக்கத்திலிருந்து நம்ம இந்த முதல் கோயிலிருந்து அடுத்ததாக அவர்கள் வந்து எப்படியெல்லாம் அழிக்கப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள், அவர்கள் எப்படி உலகம் முழுக்க பரவினார்கள், அவர்கள் உலகம் முழுக்க பரவி என்னென்ன வேலைகளை செய்தார்கள், அந்த பணிகளால், அவங்க மேற்கொண்ட அந்த பணிகளால் இன்றைய உலக அரசியல் எந்த அளவுக்கு மாறி இருக்கு, அவர்கள் எந்த அளவுக்கு வந்து வலிமையாக அரசியலில் வலிமையாக இன்றைய உலக அரசியலை மாற்றி அமைத்தார்கள். இதை மிக விரிவாக அடுத்து வரும் காணொளிகளில் நாம் உறுதியாக பார்ப்போம். இன்றைய உலக அரசியலை நாம் பேசணும் அப்படின்னு சொன்னா இந்த யூத வரலாறை நம்ம பேசாமல் தொட்டு விடாமல் செல்லவே முடியாது. இந்த வரலாறை மிக அடுத்த காணொளிகளில் மிக ஒவ்வொரு நிகழ்வாக நான் உங்களுக்கு தொகுத்து வழங்குறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது அதிகன். நன்றி, வணக்கம்.